உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பருத்தி பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 150 கிராம் பருத்தி கொட்டையை ஓவர் நைட் ஊற வச்சு இப்போ ரெடியாக இருக்குது. அது கூடவே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச அரிசி உளுந்து இருக்குது. 50 கிராம் உளுந்து, 25 கிராம் புழுங்கல் அரிசி, 25 கிராம் பச்சரிசி, மொத்தம் 50 கிராம் அரிசி மட்டும் சேர்க்கணும். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 சின்ன தேங்காவை நம்ம இப்போ அரைச்சி பால் எடுக்க போகிறோம். பெரிய தேங்காவாக இருந்துச்சுன்னா 1, சின்ன தேங்காவாக இருந்ததுன்னா 2 தேங்காய் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிக்சி ஜாரில் பருத்தி கொட்டையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து அரிசியும் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இனிப்புக்காக நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்த்துக்கிட்டேன். 300 கிராம்லேருந்து 400 கிராம் வெல்லத்தை மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பருத்தியிலேருந்து நம்ம பால் எடுத்துருக்கலாம். 2-3 வாட்டி பால் எடுத்துக்கோங்க. முதல்ல கட்டி பால் எடுத்துடலாம். பருத்தி கொட்டையை நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் நிறைய பஞ்சாக இருக்கும். அந்த பஞ்சை எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பால் எடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு பால் எடுத்து அந்த சக்கையை மட்டும்தான் தூரத்துக்கு போடணும். அதுக்கப்புறமா கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி தேங்காய் பாலை நம்ம எடுத்துடலாம். தண்ணி தேங்காய் பாலை பருத்தி பால் எடுத்ததோடையே ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதான், இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. ஒரு சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம பருத்தி பால் அதுக்கப்புறமா ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை முதல்ல ஆட் பண்ணிடணும். பருத்தி பால் நல்லா வெந்து அதோட பச்சை ஸ்மெல் போகணும். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற தண்ணி தேங்காய் பாலும் பருத்தி பாலும் நல்லா கொதிக்கட்டும். 20 நிமிஷம் நல்லா இது கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து, அரிசி, வெந்தயம் அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிடலாம். இது ஆட் பண்ணவும் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். பருத்தி பாலோட ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணுங்கள்.
கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் அரிசி சேர்த்துருக்கறனால. இப்போ பார்த்தா தெரியும் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற அரிசி உளுந்து எல்லாமே கொஞ்சம் வேகணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். 300 கிராம்லேருந்து 400 கிராம் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு வேணும்னா அதுக்கப்புறம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருத்தி பால் அவ்வளோ நல்லது. சளிக்கு ஒரு பெஸ்ட்டு மருந்து வந்து அந்த பருத்தி பால் தான். அதுக்கப்புறமா ஹார்ட் ப்ராப்ளத்துக்கும் இது அவ்வளோ சூப்பரான ஒரு மெடிசின். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு கிளாஸில் பச்சை முட்டையை கொட்டி ஊற்றிட்டு அது கூடவே இந்த பருத்தி பாலையும் ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு குடிங்க. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கட்டி தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம். கட்டி தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஏலக்காய் தூள், அப்படி இல்லைன்னா சுக்குத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2-3 ஸ்பூன் கிட்ட சுக்குத்தூள் ஆட் பண்ணியிருந்தேன்.
உங்களுக்கு வேணும்னா இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காவையும் ஆட் பண்ணலாம். குடிக்கும் போது நல்லாயிருக்கும்.
நேரம் ஆக ஆக கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். சூப்பரான ஹெல்த்தியான பருத்தி பால் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.